பகவத்கீதை கதைகள் Kiruthika Prabhakaran யூடியூப் சேனலுக்காக மதுஷாய். பகவத்கீதை கதைகளில் மகாபாரத கதை சுருக்கத்தை பார்த்து வருகிறோம். போர் செய்ய மாட்டேன் என்று தேரில் அமர்ந்த அர்ஜுனனிடம் பல உபதேசங்களையும் அறிவுரைகளையும் கிருஷ்ணர் வழங்குகிறார். அர்ஜுனனுக்கு உபதேசங்களை வழங்குவது போல் உலக மக்களுக்கே அவர் உபதேசம் செய்கிறார். இனி தொடர்ந்து கேளுங்கள். பகவத்கீதை கதைகள் தொடர்கிறது. பிறப்பும் இறப்பும். கிருஷ்ணர்: அர்ஜுனா, ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவனின் மரணத்திற்கு உண்டான நாளும் முடிவு செய்யப்படுகிறது. சிலர் குழந்தை பருவத்தில் மரணமடைகின்றனர், சிலர் வாலிப பருவத்தில் மரணமடைகின்றனர், சிலர் திருமணம் முடிந்தவுடன் மரணமடைகின்றனர், சிலர் வயதான பிறகு மரணமடைகின்றனர். எல்லோரும் ஒரே மாதிரி மரணமடைவதில்லை. மனிதனும் மற்ற உயிரினங்களும் பலவிதமான முறையில் மரணமடைகின்றனர். நோயினாலும் நீரினாலும் நெருப்பினாலும் பட்டினியினாலும் கொலை மற்றும் தற்கொலைகளாலும் மிருகங்களால் தாக்கப்பட்டும் மரணம் ஏற்படுகிறது. யார் யாருக்கு எப்போது எப்படி மரணம் ஏற்படும் என்பது பிறக்கும் போதே முடிவு செய்யப்படுகிறது. ஆகவே போர் வீரர்கள் போரில் மரணம் அடைவது என்பது ஒரு வியப்பான விஷயம் இல்லை. அர்ஜுனன்: கிருஷ்ணா, எல்லோர் மரணமும் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது என்றால் நான் ஏன் போரில் ஈடுபட வேண்டும்? எனது உறவினர்களின் மீது நான் ஏன் அம்புகளை ஏவிவிட வேண்டும்? கிருஷ்ணர்: அர்ஜுனா, நான் எனது என்ற அகந்தையை அழித்துவிடு. நீ போர் புரிவதால் நீ யாரையும் கொல்லப்போவதில்லை. நீ வெறும் கருவிதான். உன்னை இயக்குபவன் நான். அம்புகளை விடுவது மட்டும்தான் உனது வேலை. அப்போது யார் மரணமடைவார்கள், யார் பிழைப்பார்கள் போன்ற செயல்கள் எல்லாம் அவரவர் விதியின்படிதான் நடக்கும். இப்போது இந்த போரில் கொல்லப்பட போகிறவர்கள் ஏற்கனவே எல்லோரும் என்னால் கொல்லப்பட்டவர்கள். நீ காணும் காட்சிகளெல்லாம் வெறும் மாயை உருவங்கள். எல்லோரும் பலமுறை அழிந்து பலமுறை தோன்றியவர்கள். அர்ஜுனா, நீயோ உனது பாண்டவர் படைகளோ அல்லது கௌரவர் படைகளோ யாரும் யாரையும் கொல்லப்போவதில்லை. உடல் அழியக்கூடியது, ஆனால் ஆன்மாவை யாராலும் அழிக்க முடியாது. அர்ஜுனன்: உடல் என்றால் என்ன? ஆன்மா என்றால் என்ன? கிருஷ்ணர்: நமது உடலை மறைப்பதற்கு பலவித ஆடைகளை நாம் உடுத்துகிறோம். ஆகவே அந்த ஆடைகளுக்குள் நமது உடல் இருக்கிறது. அதேபோல் நமது உடலுக்குள் ஆன்மா இருக்கிறது. நமது ஆடைகள் கிழிந்து விடும்போது நாம் வெவ்வேறு ஆடைகளை உடுத்திக் கொள்கிறோம். அதேபோல உடல் அழியும் போது ஆன்மாவானது வேறு ஒரு உடலில் புகுந்து கொள்ளும். உடல் அழிந்து விடுவதால் ஆன்மா கவலைப்படுவதில்லை. ஆன்மா புது புது உடல்களில் மாறிக்கொண்டே இருக்கும். அர்ஜுனன்: கிருஷ்ணா, மனிதன் பழைய துணிகளை கழட்டிவிட்டு புதிய துணிகளை உடுத்தும் போது அது அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் ஆன்மா பழைய உடலை விட்டு புதிய உடலை சேரும்போது மனிதனுக்கு துன்பமாக இருக்கிறதே.
கிருஷ்ணர், பழைய உடலை விடுவதும் புதிய உடலை சேருவதும் சாதாரண மனிதனுக்கு துன்பமாகத்தான் இருக்கும். ஆன்மாவின் தத்துவம் புரிந்தவர்களும் ஞானிகளும் இதனால் வருத்தமடைய மாட்டார்கள். ஒரு குழந்தையின் தாய் அந்த குழந்தையின் பழைய ஆடைகளை நீக்கிவிட்டு புதிய ஆடைகளை அணிவிக்கிறார். அப்போது அந்த குழந்தை அழுவதை பற்றி தாய் கவலைப்படுவதில்லை. அதே போல கடவுள் நமது ஆன்மாவை புதிய உடலில் புகுத்தும் போது மனிதன் துன்பப்படுவதை பற்றி கடவுள் கவலைப்படுவதில்லை. அர்ஜுனா, இந்த ஆன்மா எல்லோருடைய உடலிலும் எப்போதும் கொல்லப்பட முடியாது. ஆகவே நீ எந்த உயிரினங்களுக்காகவும் வருந்த வேண்டியதில்லை. எல்லா உயிரினங்களிலும் இருப்பது ஒரே ஆன்மாதான். உடல்கள் வேறுபட்டு இருப்பதால் அவை வெவ்வேறு தோற்றமாக நமக்கு தெரிகிறது. அர்ஜுனா, ஒரு சத்திரிய வீரன் தர்மத்திற்காக போராடுவதை விட மேன்மையான விஷயம் வேறெதுவும் இல்லை. அர்ஜுனன், இந்த போரினால் எனக்கு எப்படி மேன்மை கிடைக்கும் கிருஷ்ணா? கிருஷ்ணர், அர்ஜுனா, நீயாகவே இந்த போரை விரும்பி தேடி போகவில்லை. கௌரவர்களிடம் சமாதானம் செய்து கொள்வதற்காக நீங்கள் பலமுறை முயற்சி செய்தீர்கள். சூதாட்டத்தின் ஒப்பந்தப்படி நீங்கள் 13 வருடம் காட்டுக்கு சென்றீர்கள். அந்த 13 வருடம் முடிந்த பிறகு துரியோதனன் உங்கள் நாட்டை திருப்பிக் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் துரியோதனன் உங்கள் நாட்டை திருப்பிக் கொடுக்க மறுத்துவிட்டான். உங்களுக்காக நானும் அவனிடம் தூது சென்றேன். அப்போது கூட துரியோதனன் பாண்டவர்களுக்கு ஊசி முனை நிலம் கூட கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டான். ஆகவே வேறு வழி இல்லாமல் தானே நீங்கள் போருக்கு தயாரானீர்கள். நீங்கள் போரை விரும்பவில்லை, கௌரவர்கள்தான் போரை விரும்பினார்கள். இந்த போருக்கு முழு காரணமும் கௌரவர்கள்தான். ஆகவே நீ யுத்தம் செய்வதில் எந்த தவறும் இல்லை. உங்கள் பக்கம் நியாயமும் தர்மமும் இருக்கிறது. ஆகவே நீ யுத்தம் புரிந்து மரணமடைந்தாலும் நீ நேராக சொர்க்கம் சென்று விடுவாய். நீ போர் செய்யாவிட்டால் உன் புகழ் அழிந்துவிடும். நீ செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறினால் உனக்கு மிகுந்த பாவம் வந்து சேரும். ஆகவே இந்த போரில் இருந்து பின்வாங்குவது முற்றிலும் தவறானது. ஆகவே நீ இரட்டை நிலைகளுக்கு ஆட்படாமல் உன் கடமையை செய்வாயாக. அர்ஜுனன், இரட்டை நிலைக்கு ஆட்படுதல் என்றால் என்ன? கிருஷ்ணர், வெற்றி தோல்வி, இன்பம் துன்பம், மானம் அவமானம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் இரட்டை நிலைகளாகும். நமக்கு வெற்றி கிடைக்குமா, தோல்வி கிடைக்குமா? இதில் இன்பம் இருக்குமா அல்லது துன்பம் இருக்குமா? இதில் நமக்கு லாபம் கிடைக்குமா, நஷ்டம் ஏற்படுமா? இதில் நமக்கு புகழ்ச்சி இருக்குமா அல்லது இகழ்ச்சி கிடைக்குமா? இது போன்ற நிகழ்ச்சிகளை நம் மனதில் நினைத்து கொண்டு குழப்பமடைந்தால் எதையும் நாம் ஒழுங்காக செய்ய முடியாது. வெற்றியை நினைத்து மகிழ்ச்சி அடையக்கூடாது, தோல்வியைக் கண்டு வருத்தமடையவும் கூடாது. மகிழ்ச்சி, துயரம், விருப்பு வெறுப்பு போன்றவற்றை நம் மனதில் நினைத்து கொண்டு இரட்டை நிலைகளுக்கு ஆளாகக்கூடாது. அர்ஜுனா, இந்த மூன்று உலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமைகள் எதுவும் இல்லை. அப்படி எனக்கு கடமைகள் இல்லை என்றாலும் எனக்கென்று சில கடமைகளை ஏற்படுத்தி கொண்டு அதை கவனத்துடன் செய்து கொண்டு வருகிறேன்.
அர்ஜுனன்: கிருஷ்ணா, நீங்களாகவே ஏன் கடமைகளை ஏற்படுத்தி கொண்டு அதை செய்து வருகிறீர்கள்? கிருஷ்ணர்: மனிதர்கள் எல்லா விதங்களிலும் என்னுடைய வழியை பின்பற்றி வருகிறார்கள். ஆகவே மனிதர்களுக்கு நல்வழியை காட்டுவதற்காக நான் பல கடமைகளை செய்ய வேண்டியுள்ளது. அப்படி நான் என் கடமையை செய்யாவிட்டால் மனிதர்கள் சீர்குலைந்து போய்விடுவார்கள். அர்ஜுனன்: நான் கடமைகளை செய்யாவிட்டால் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட விதிமுறைகளெல்லாம் வீணானவை என்று நினைத்து மற்றவர்கள் என்னை பின்பற்றி அவற்றை செய்யவிடாமல் விட்டுவிடுவார்கள். மக்கள் விருப்பு வெறுப்புகளுக்கு ஆட்பட்டு மனம் போனபடி கெட்ட செயல்களில் இறங்கி விடுவார்கள். ஒருவன் செய்வதை மற்றவனும் பின்பற்றுவான். பிறகு எல்லோரும் சுயநலம் உள்ளவர்களாகவும் கெட்ட நடத்தை உடையவர்களாகவும் கட்டுமீறி போய்விடுவார்கள். ஒருவன் மற்றவனுக்கு கேடு விளைவிப்பான். பிறகு மனிதர்களிடம் தர்மம் முழுவதும் அழிந்துவிடும். இதன் பயனாக மனித பிறவியே சீர்குலைந்து சிதறிப்போகும். ஆகவே நான் மக்களுக்கு வழிகாட்டவே எனது கடமைகளை செய்து வருகிறேன். ஆத்மவான்கள் தன் கடமையை சிறப்பாக செய்வார்கள். அர்ஜுனன்: ஆத்மவான் என்றால் என்ன? கிருஷ்ணர்: அர்ஜுனா, எவன் தன் மனதை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறானோ அவனே ஆத்மவானாவான். எவனுடைய மனம் அவனின் கட்டுப்பாட்டில் இல்லையோ அது அவனின் மனமில்லை. மனதை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் பல சாதனைகளை புரிவான். மனதையும் ஆசைகளையும் அடக்குபவன் ஸ்திதபிரக்ஞன் என்று அழைக்கப்படுகிறான். விளக்கம்: ஒரு மனிதனுக்கு மனக்கட்டுப்பாடு என்பது மிக முக்கியம். மனதை கட்டுப்படுத்தாதவன் பல துன்பங்களை அனுபவிப்பான். மனக்கட்டுப்பாடு இல்லாதவன் கோபம், கலகம், சோம்பல், கடமையை செய்ய மறத்தல், திருட்டு, மது அருந்துதல், புகைப்பிடித்தல், அளவுக்கு அதிகமாக செலவு செய்தல் போன்ற பல தீய வழிகளில் ஈடுபடுவான். ஒருவன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் முதலில் அவன் அவனின் மனதை வெற்றி கொள்ள வேண்டும். நமது மனம் நமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அவ்வாறு நமது மனம் கட்டுப்பாட்டில் இல்லையென்றால் நாம் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். இதையே திருவள்ளுவர் மனத்தின்மை வினைத்தின்மை என்று கூறுகிறார். நமது மனம் உறுதியாக இருக்கும்போது நமது செயலும் உறுதியாக இருக்கும். மேலும் பகவத்கீதை கதைகள் தொடரும், காத்திருங்கள்.